ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். எனக்கு கொஞ்சம் கோல்டு இருக்குது, ஃபீவர் இருக்குது. ஸோ வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதனால தான் நேற்று வீடியோ போடல. சரிப்பா, வீடியோ போடுற அளவுக்கு தான் ஒன்றுமே இல்லையே அப்படின்னா கண்டிப்பாக ஷோவில் எதுவும் இல்லைங்க. அவுட் ஆஃப் the show வந்து நான் பேசிகிட்டு இருக்காதே பாரு எவிக்ஷனுக்கு அப்புறம் மோஸ்ட்லி வந்து சாரி பாரு ரெட் கார்டுக்கு அப்புறம், அது எவிக்ஷன் கூட சொல்ல முடியாது. ஸோ வந்து பா outside outside of the show, அது அவுட் ஆஃப் the show தான் நான் நிறைய பேசுகிறேன். என்ன மாதிரி வெளியில் நடக்குது, இல்லை ஷோக்குள்ளேயுமே பாருக்கான ரிலேட்டட் விஷயங்கள் தான் பேசுகிறேன்னும் போது நேற்று வந்து ரிவோக் ரெட் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. அதை பற்றி பேசணும்னு நினச்சேன், என்னால் பேச முடியல. சரி, இன்றைக்கி கொஞ்சம் ஓகேவாக இருக்குது, அதான் இன்றைக்கி பேசிடலாம் அப்படின்னு. ஏன்னா வீக்கெண்டு எபிசோட் வரப்போகுது அப்படின்னும் போது ரிவோக் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயம் ட்ரெண்ட் ஆகும்போது ஏதோ ஒன்று நடந்துராதா, பாரு சப்போர்ட்டர்ஸ்க்காகட்டும், பாரு ஃபேன்ஸ்க்காகட்டும், இல்லை பிக் பாஸ் ஃபேன்ஸ்க்காகட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல கேமர் வந்து ஒரு ப்ராப்பர் எவிக்ஷன் பண்ணாமல், அவங்களுக்கான ஹானர் பண்ணாமல், ஏவி போடாமல் இப்படி பண்ணது வந்து அவங்களுக்கான ஒரு லைஃப்பில் வந்து பெரிய இது, அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. இதை இதை வந்து அவங்க ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடலாம். ரொம்ப ஈஸியான்னு சொல்கிறத விட பாரு மாதிரி ரொம்ப போல்டான ஆள் வந்து மேக்ஸிமம் ஒரு டூ த்ரீ வீக்ஸில் அவங்க ஆக்டிவ் ஆகிடலாம். பட் ஆனால் அவங்க லைஃப்பில் அவங்களுக்கு வந்து இது ஏதோ ஒரு இடத்துல உள்ளுக்கு வந்து ஏதோ ஒரு காயப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும்னும் போது, இல்லை ஒரு நல்ல கேமர் இப்படி பண்ணது சொசைட்டிக்கான ஒரு நல்ல மெசேஜ் இல்லை, அதாவது அந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்கலை. சாண்ட்ரா வந்து நடிச்சிருக்காங்க, நடிப்பு அரக்கி, கிறிஸ்டோஃபர் மூஞ்சி, ஸ்கேம்ட்ரா not ஸ்கேண்ட்ரா ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் ஈவில், நிறைய வில்லி கேரக்டர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி நல்லா பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு முகத்தில் அரைஞ்ச மாதிரி வியானா வந்து நிறைய வார்த்தைங்களை சொல்லி அவங்கள வந்து தலை தூக்க விடாமல் பண்ணதும், ரம்யா வந்து அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணதும், இப்போ திவ்யாவுமே வந்துட்டு பாருவே பரவாயில்ல போலவே அப்படின்னு சொன்ன விஷயங்களாகட்டும். ஓகே, திவ்யா சொன்னதை நம்ம ஏற்றுக்க முடியாது, அவங்க ஓட்ஸ்க்காக சொல்கிறாங்க, பாரு ஓட்ஸ்க்காக சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க கண்டென்ட் கொடுத்தது தஸ் தேர்ஸ்டே ஃப்ரைடே விஷயங்கள் அப்படின்னும் போது அவங்க ஃப்ரைடே திவ்யா தான், ஃப்ரைடே ஆனால் ஏதோ ஒரு கண்டென்ட்டுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அது இந்த வாரம் பாருக்கான ஓட்ஸ்க்கான கண்டென்ட் அப்படின்னும் போது உள்ளே இருக்க யாருமே பாருக்கான நியாயமான விஷயங்களை பண்ணவங்க கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பாருக்கு அநியாயமான விஷயங்கள் தான் பண்ணாங்க. உள்ளே போன எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பாருக்காக சப்போர்ட் பண்ணி நின்னாங்களான்னா அதுவும் அப்படியே கிடையாது. வேணா வேணா கொஞ்சம் கொஞ்சம் நின்னாங்கன்னு சொல்லலாம். மற்ற ரம்யா நின்னதையோ இல்லைனா வந்துட்டு பிரவீன் பேசினதையோ ஏன் திவாகர் பேசினதையோ கூட என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. பாருக்கான நியாயமான சப்போர்ட் அவங்க யாருமே கொடுக்கல. அவங்கவுங்க விஷயத்துக்கான விஷயங்களை தான் அவங்கவுங்க பண்ணாங்க. திவாகருக்கு வினோத்தை பிடிக்காது, ரம்யாவுக்கு ஸ்கேம்ட்ராவை பிடிக்காது, அதுக்கப்புறம் வந்துட்டு பிரவீனுக்கு வந்து அவங்க சேனல் ப்ராடக்டில் யாரோ ஒருத்தர் வின்னர் ஆகணும். அதுக்கப்புறம் பிரவீன் காந்தி அவர் உள்ளே இருக்காருன்னே எனக்கு மறந்து போயிடுச்சு. அவரெல்லாம் ஒரு ஆள். அவர் வந்து அரோராவை ஜொல்லு விட்றதுக்காக தான் உள்ளே வந்தார். உள்ளே வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒன் ஹவரில் வந்துச்சானே எனக்கு தெரியல, ஏதோ ஒரு இடத்துல கிளிப்பிங்ஸ் பார்க்கும்போது இன்னும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கீங்களே, இன்னும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கீங்களா அப்படி அப்படிங்கிற மாதிரி அவரோட அடுத்த படத்துக்கு ஹீரோயின் மெட்டீரியல், அவர் ஃபஸ்ட்டு வரப்போ ஹீரோயின் மெட்டீரியல் தான் தேடி வந்தாருன்னு என்னோட ஷார்ட்ஸில் வீடியோஸில் நான் போட்டிருப்பேன் பிரவீன் காந்தி எவிக்ஷன் அப்போ. அப்படின்னும் போது அவரோட படம் இருக்குது இல்லைங்களா, இவங்களது நாகார்ஜுன் சார்து சோனியா சோனியா அந்த பா பாட்டு அந்த படத்தை வந்து ரக்ஷகன் அதோட பார்ட் டூ எடுக்க போகிறாங்கன்னு தெலுங்கு பிக் பாஸ்லேயே பேசிகிட்டு இருப்பாங்க. என்னோட தெலுங்கு வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆப்வியஸ் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. தமிழ் பிக் பாஸ் ஃபேன்ஸு நான் போட்டிருப்பேன். ஸோ அவருமே சொல்லியிருப்பார் நாகார்ஜுன் பார்ட் டூ வரப்போகுது ரக்ஷகன் அப்படின்னும் போது பார்ட் டூக்கு திருப்பி ஒரு நல்ல ஹீரோயினாக போடணும் அப்படிங்கிறதுல வந்து, ஏன்னா அப்போ சுஷ்மிதா சென் வச்சு அவர் ட்ரெண்ட் ஆகிட்டார் பிரவீன் காந்தி. இப்போ வந்து அரோராவை போட்டு பார்ட் டூ எடுக்கலாமா அப்படிங்கிறதுல இருக்கார். அதுக்கு அரோரா கிட்ட கால் ஷீட் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அரோரா உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காரு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க இன்னும் அப்படிங்கிற மாதிரி டபுள் மீனிங் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அரோரா பிடி கொடுக்கல. அரோரா வந்து விஜய் சேதுபதி படத்துலையோ இல்லைனா விஜய் சேதுபதி புள்ள படத்துலையோ இல்லை விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் படத்துலையோ தான் நடிக்க போகிறாங்க. விஜய் டிவி ப்ராடக்டாக தான் மாற போகிறாங்க. விஜய் டிவியோட ஆங்கராக மாற போகிறாங்க. பிரியங்கா தேஷ்பாண்டே இருக்கா இருக்காங்க இல்லைங்களா, விஜய் டிவி சீனியர் ஆங்கர். அவங்க வந்து அப்போ நடு நடுவில் அவங்களுக்கு மேரேஜும் ஆகிடுச்சு. ஸோ வந்து அவங்க நடு நடுவில் இப்போ பெருசாக வர முடியல, ஷோ மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஆங்கராக வந்து அரோராவை சஜஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றதுனாலையும் விஜய் டிவி இவ்வளோ முட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் போகும்போது ஸோ உள்ளே இருக்க டாப் ஃபைவ் எல்லாமே டாக்ஸிக் ஃபைவ் அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியன். இந்த சீசனே டாக்ஸிக் அப்படின்னும் போது டாப் ஃபைவ்க்கு வரக்கூடிய எந்த ஒரு குவாலிட்டியுமே எந்த ஒரு டிசர்விங்குமே இல்லாமல் எந்த ஒரு ஒரு சின்ன ஒரு டிசர்விங் கூட இல்லாத என் குவாலிட்டி வைஸ்லேயும் சரி, கேம் கேம் பெர்ஸ்பெக்டிவ்லேயும் சரி, அவங்களோட இண்டிவிஜுவல் தாட்ஸ்லேயும் சரி, எந்த ஒரு டிசர்விங்குமே இல்லாத டாப் ஃபைவ் தான் வந்து டாக்ஸிக் ஃபைவ் தான் வந்து இப்போ டாப் ஃபைவை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது இது வந்து சொசைட்டியில் இந்த இந்த மாதிரி ஷோ வந்து நிறைய பேர் இந்த ஷோ வந்து நிறைய பேர் பார்க்குறதும் இல்லை. இது விமர்சனத்துக்கு உள்ளாகிற ஷோ தான் ஆப்வியஸாக. இதை ப்ளஸ்னும் சொல்ல முடியாது, மைனஸ்னும் சொல்ல முடியாது. அவங்கவுங்க சாய்ஸ் இந்த ஷோ பார்க்கறது பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த சீசன் மாதிரி எந்த சீசனுமே டாக்ஸிக்காக இல்லைங்கிறது மட்டும் வந்து ஃபார் ஷூர் நான் சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் இந்த சீசனில் வந்து இந்த டாப் ஃபைவ் அப்படிங்கிறவங்க வந்து டைட்டில் வின்னர் ஆனால் அவங்க வெளியில் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது குறைஞ்சபட்சம் நீங்கள் கேம் இப்படி ஆடினீங்க அப்படி ஆடினீங்க உங்களுக்கு டைட்டில் வின்னர் டிசர்விங்க அப்படின்ற கொஸ்டின்ஸ் யதார்த்தமாக வரும். ஆனால் இந்த சீசனில் இப்போ இருக்கிற டாப் ஃபைவ்ல யார் வின்னர் ஆனாலும் அவங்களுக்கான நெகட்டிவ் தான் ஃபஸ்ட்டு வெளிப்படும். அது வந்து அரோரா வரும்போது அவங்களுக்கான விஷயங்கள் நான் சொல்லவே தேவையில்ல. அரோரா வரும்போது விஜய் டிவியும் அடி வாங்கும், விஜேஎஸ் அடி வாங்குவார் அரோரா வின்னர் ஆனால். ஸ்கேம்ட்ரா ஸ்கேண்ட்ரா வரும்போது ஸ்கேம்ட்ரா அப்படிங்கிற ஒரு பேரே போதும். சபரி வரும்போது அவனோட அக்ரெசிவ்னஸ், அந்த ஒரு கேப்டன்சி டாஸ்க்ல அவன் பண்ண விஷயங்கள் ஃபர்ஸ்ட் கேள்வியாக இன்டர்வியூவில் அதான் கேட்கப்படும். ஆப்வியஸாக அது விஜய் டிவி சேனலாக இல்லைன்னா அந்த கேள்விகள் கேட்க கேட்கப்படும். ப்ரைவேட் சேனல்ஸ் யாராவது எடுத்தாங்க அப்படின்னா, விஜய் டிவி சேனல்ஸே எடுத்தாங்க அப்படின்னா, விஜய் டிவி ப்ராடக்ட்ஸே இன்டர்வியூ பண்ணாங்க அப்படின்னா கேட்க மாட்டாங்க. ஆனால் ட்ரெண்டிங்கில் கண்டிப்பாக சோஷியல் மெஸ் சொசைட்டியில் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆக போகிறது என்னமோ, இவனுக்கு தான் டைட்டில் வின்னர் கொடுத்தீங்களா அப்படின்ன மாதிரி சோஷியல் மீடியாவில் கிழி கிழின்னு கிழிக்க போகிறாங்க. சபரியோட தான் அந்த அக்ரெசிவ்னஸையும் போட்டு பக்கத்தில் டைட்டில் வின்னிங்கையும் போட்டு அதுவும் கிழிக்க போகிறாங்க. வக்ரன் அவனது வந்தாலும் ஆப்வியஸாக இவ்வளோ வந்து ஸ்டாண்டப் காமெடிங்கிற பேரில் டார்க் காமெடி பண்ணி மற்றவங்களை மட்டம் தட்டி பொண்ணுங்களை மட்டம் தட்டி திவ்யாவை வந்துட்டு ஈகோ சென்ட்ரிக் மேனியான்னு சொன்னது, பாரு வந்து விளக்குமாறுன்னு சொன்னது, கழுத்தில் மிதிச்சிருக்கணும்னு சொன்னது, மேன் ஹேண்ட்லிங் பண்ணணும்னு சொன்னது, அதையும் போட்டு காட்ட போகிறாங்க. அப்புறம் வேற யார், சபரி, ஸ்கேம்ட்ரா, விக்ரம், அப்புறம் வந்துட்டு இப்போ வினோத் வெளில போயிட்டார், அவரை பற்றி பேச தேவையில்ல. அப்புறம் திவ்யா திவ்யா டைட்டில் வின்னர் ஆனாலும் அவங்களுக்கான விஷயங்கள் அவங்க கொஞ்சம் நஞ்சம் வாய் பேசலை, அவ்வளோ வாய் பேசியிருக்காங்க. பின்னாடி வந்து இன்னமும் நான் நேர் தப்பான வார்த்தைகள் விடலை, நான் வந்து கரெக்டாக தான் நேருக்கு நேர் பேசியிருக்கேன், நியாயமாக பேசியிருக்கேன்னு சொன்ன அவங்க தான் அவங்களும் சபரியும் சேர்ந்து தான் லேகியோன்னு வந்து பார்வை சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இந்த சீசனில் பார்வை கேரக்டர் அசாசினேட் பண்ணாத ஆளுங்களே கிடையாது. நீங்கள் கேமை கேமாக மட்டும் பார்க்கணும். அவங்களோட கேரக்டர் அசாசினேட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கான எந்த தகுதியும் இல்லை, அதுக்கான ரைட்ஸும் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லும்போது கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க என்ன பண்ணாங்கன்னு மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் பார்வை இந்த சீசனில் எல்லாரும் கேரக்டர் அசாசினேட் லேகியோன்னு வந்து சபரியும் திவ்யாவும் பேசினதாகட்டும், விளக்குமாறுன்னு சொல்லிட்டு உன்னை வச்சு உலகத்தையே கூட்டலாம் அப்படின்னு சொல்லி விக்ரம் சொன்ன வக்ரன் சொன்னதாகட்டும், ஸ்கேம்ட்ரா அவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ணதாகட்டும், கமருதீன் விஷயத்தில் அது அவங்களோட ட்ரூ லவ் மோர் தென் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொன்னதுக்கப்புறமா அவங்க பர்சனல்குள்ளே போய் பேசினதாகட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் என்னது அரோரா அரோராவை வந்து நீங்கள் கேரக்டர் அசாசினேட் பண்ணவே இல்லை அப்படிங்கிறத விடவும் அவங்களோட ரியல் கேரக்டரே அதுதான். நாங்கள் வந்து out side of the show பேசக்கூடாதுன்றது reviewers as a reviewer எங்களுக்கான எத்திக்ஸ்ன்னு சொல்லும்போது, ஆனால் ஒரு பொண்ணை வந்து கேமை மீறி அவளோட கேரக்டர் அசாசினேட்டை பண்ணி நீங்கள் வந்து பார்வை வெளில தள்ளியிருக்கீங்க அப்படின்னும் போது நிஜ லைஃப்லேயே அந்த ஒரு கேரக்டராக தான் இருக்கிற அரோராவை நீங்கள் என்ன வெங்காயத்துக்கு டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கு இவ்வளோ அலப்பறை பண்ணீங்க, என்ன வெண்ணைக்கு என்ன வெண்ணைக்கு பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால் அரோராலாம் டைட்டில் வின்னர் ஆனால் விஜயஸோட கரியர் காலி அப்படிங்கிறத விடவும் அவருக்கான சினி ஃபீல்டில் இருக்க அந்த மரியாதை டோட்டல் ரெஸ்பெக்ட் காலி. அவரை ஹோஸ்ட்டாக வச்சு இந்த சீசன் ஹோஸ்டிங்கே பண்ண தெரியாத ஒருத்தரை ஹோஸ்ட்டாக வச்சு அந்த ஹோஸ்டிங்க்கு லேபரேட்டாக பார்வை அந்தாலும் யூஸ் பண்ணி இப்போது அடுத்த சீசனில் பிக் பாஸ் வருமானே தெரியல அப்படிங்கிறத விடவும் பிக் பாஸ் ஷோ பேன் பண்ணாலும் சரி, இல்லை பிக் பாஸ் ஷோவை பார்க்க மாட்டேன்னு சொல்கிற பிக் பாஸ் ஃபேன்ஸும் சரி, விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்க்காக தான் இவ்வளோ சொம்பு விஜய் இப்போ விஜய் டிவி வந்து தூக்கி பிக் பாஸ் வந்து இந்த ஷோ இந்த இந்த சீசனில் இந்த ஷோவோடது அந்த ஒரு இதுவே போயிடுச்சு, வேல்யூவே போயிடுச்சுன்னு சொல்கிற அளவுக்கு பிக் பாஸ் ஷோக்கு மொத்த ஆப்பும் வச்சது விஜேஎஸ்னா, விஜேஎஸ்க்கு மொத்த ஆப்பும் வச்சது அரோரா அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த சீசன் மாதிரி எந்த ஒஸ்ட்டு சீசனுமே இருந்திருக்க முடியாது. இதை கேமை கேமாகவும் பார்க்காம, இல்லை ஒரு எத்திக்ஸோடவும் நடத்தாமல், இல்லை இவ்வளோ நாள் பிக் பாஸ் வாய்ஸுக்கும் பிக் பாஸ் ஷோக்கும் இருந்த மக்கள் மத்தியில் இருந்த ஒரு க்யூரியாசிட்டியை வந்து சுத்தமாக கொச்சப்படுத்தி அநியாயத்துக்கு வந்து இந்த மாதிரி இனிமேல் இந்த ஷோவே தேவையில்லை அப்படின்ற அளவுக்கும், இல்லை சோஷியல் மீடியாவில் எல்லா இன்ஃப்ளூயன்சஸும் திடீர்னு பிக் பாஸ் ரிவ்யூவராக மாறி இதை பற்றின ஒரு விமர்சனம் வைக்கிறதுக்கு உள்ளான இந்த ஷோக்கு முதல் முக்கிய காரணம் ஹோஸ்ட்டு தானா. ஹோஸ்ட் எதுக்கு அதை அப்படி பண்ணார் அப்படின்னா அவரோட படத்துலையும் அவரோட பிள்ளையோட படத்துலையும் அரோராவை ஹீரோயினாக கொண்டு வர்றதுக்கான விஷயங்களாக மட்டும்தான் அவர் இதை பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது, இவர் இதை பண்ணுறதுக்காக தான் அந்த பொண்ணுக்கு ரெட் கார்டு கொடுத்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது ரிவோக் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயம் நடக்குமான்னு பாரு ஃபேன்ஸ்க்கு நடுவுலையும் கமருதீன் ஃபேன்ஸ்க்கு நடுவுலையும் ஒரு ஒரு எங்களுக்கான ஒரு க்யூரியாசிட்டியோ இல்லை நடந்தால் நல்லா இருக்குமேன்னு எங்களுக்கான ஒரு பேராசையும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது நடக்க வாய்ப்பே கிடையாது. அதாவது அதை பண்ண, அதாவது தெரிஞ்சு பண்ணால் ஓகே, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், நாங்கள் வந்து அதை சரி பண்ணிடுறோம்னு சேனல் சைட்லேருந்து ஏதாவது ஸ்டெப் எடுத்தால் நம்ம இதை யோசிக்கலாம். அவங்க தெரிஞ்சு தைரியமாக தெளிவாக தான் இந்த தப்பை பண்ணாங்க. இந்த தப்புன்னு கூட சொல்ல முடியாது, துரோகம்னு சொல்லணும். பாருக்கு செஞ்ச துரோகம் தான் விஜய் டிவி, பாருக்கு செஞ்ச துரோகம் தான் ஹோஸ்ட் பண்ணது, பாருக்கு செஞ்ச துரோகம் தான் பிக் பாஸ் அந்த வாய்ஸ் பண்ணதுன்னு சொல்லும்போது துரோகத்தை அவங்க தெளிவு தெளிவாக தெரிஞ்சு பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக இருக்கணுன்றதுக்காக ரெட் கார்டு கொடுத்து அந்த மாஸ்டர் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போ வந்து தூங்குறவங்களை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாதுன்னு சொல்லும்போது அவங்க தெரிஞ்சு தெளிவாக இதை பண்ணதுக்கப்புறம் ஸ்கேம்ட்ரா ஸ்கேண்ட்ரா வந்து ஸ்கேம்ட்ராவாக இருக்காங்க, அவங்க சொன்னதெல்லாம் போய் பண்ணதெல்லாம் ஃப்ராடு தனம், அவங்க நடிச்சிருக்காங்க அப்படின்னு என்னதான் வந்து பிபி ஷோ வந்து இந்த ஒரு வாரமாக அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருந்தாலும், வியானாவை வச்சு, ரம்யாவை வச்சு, திவ்யாவை வச்சு, இல்லை வெளி விஷயங்கள் எல்லாமே வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாலும், இவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ண உங்களுக்கு அந்த கார்டை ரிவோக் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் பண்ண முடியும். ஆனால் அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா பண்ணால் அது விஜேஎஸ்க்கான ஈகோ ஹிட் ஆயிரும். ஏன்னா அவர் தான் அதை கொடுத்துருக்காரு. என்னதான் ஷோ எக்ஸிக்யூஷனை வந்து விஜேஎஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னாலும் அந்த இடத்துல அந்த ஃபீல்டில் நின்று அந்த ஸ்டாண்ட் எடுத்தது விஜேஎஸ் அப்படிங்கிறத விடவும் அது அவருக்கான பர்சனல் டெசிஷனாக தான் இந்த இந்த இயர் வந்து நடந்திருக்கு. ஏன்னா கமல் சார் ரெட் கார்டு கொடுக்கும்போது கூட ஒரு பீரியட் ஆஃப் டைமில் நான் கொடுக்கல, நீங்கள் உங் நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி மாயா பூர்ணிமா அந்த விஷயங்கள், ஜோதி ஜோதிகா சாரி ஜோதிகான்ற ஜோவிகா, இவங்க வனிதா அக்கா பொண்ணு ஜோவிகா எல்லாரையும் நிற்க வச்சு நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஷிஃப்ட் பிளேமை பண்ணிட்டே இருந்தபோது வனிதா அக்கா இதை பற்றி இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும்போது, ஸோ அதாவது ஷோ ஸ்டார்டிங்கில் நடந்தது ஃபஸ்ட்டு டூ த்ரீ வீக்ஸில், அதுக்கப்புறம் ஷோவை கொண்டு போனோம், இது இப்படியே போனால் ஷோ இப்படியே தான் போகும் அப்படின்னும் போது அந்த இடத்துல அதை ரீப்ளேஸ் பண்ண அர்ச்சனா வந்து வின் பண்ணாங்கன்னு சொல்லும்போது, ஸோ கமல் சார் இது ஃபுல்லாக எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சிட்டேன்னு சொல்லி அவர் பேக் அடிச்ச அப்புறமே அவருக்கான ஒரு பேர் வந்து அதுக்கப்புறம் காப்பாற்றப்படலை. அதுக்கப்புறம் அவர் பெருசாக இன் சினி இண்டஸ்ட்ரியிலையும் ஆகட்டும் இல்லை பிக் பாஸ் ஷோவே நடத்தலை. அதுக்கப்புறம் அவர் நடித்த நிறைய படங்கள் ஃப்ளாப்பும் ஆயிருக்கு. பெருசாக அவரால் கம்பேக்கே கொடுக்க முடியலன்றது யதார்த்தமான உண்மை. அந் இந்தியன் டூ ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்த இப்போ தக் லைஃப் ஆகட்டும், நிறைய படங்கள் வந்து அவ்வளோ ஃப்ளாப் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் ஷோலேயும் அதுக்கப்புறம் அவர் வரலை. பொலிட்டிஷியனாக வந்து அந்த இடத்துலையும் அவரால் பெருசாக ஸ்டாண்ட் எடுக்க முடியலன்னும் போது யூனிவர்ஸ் ஏதோ ஒன்று ஏதோ செய்கிற தப்புக்கு ஏதோ ஒரு இடத்துல என்னவோ ஒன்று பண்ணிகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது செவன் சீசன்ஸாக பண்ண கமல் சாருக்கே அதான் நிலமைனா, நீங்கள் செகண்ட் சீசனில் பர்சனலாக உங்களோட மொத்த ஈகோவையும் அந்த பொண்ணு மேலே கொட்டி, மொத்த வன்மத்தையும் அந்த பொண்ணு மேலே கொட்டி, அந்த பொண்ணுக்கு ரெட் கார்டு கொடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்து சேனல் டெசிஷனை விடவும் உங்களோட ஈகோ டெசிஷன் முக்கியன்றதை ஸ்டாண்ட் எடுத்து வச்ச நீங்கள் உங்களுக்கான விஷயங்களை இனிமேல் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. அதுவும் என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து எந்த அரோராவை ஹீரோயினாக வச்சு வந்து நீங்கள் வந்து உங்கள் படத்தை ஷைன் பண்ணணும், இல்லை உங்கள் புள்ள வெப் சீரிஸ் பண்ணும்போது அந்த நடு சென்டரோ இல்லை இன்னும் ரெண்டு மூணு வெப் சீரிஸ், என்ன அதெல்லாம் பார்க்கக்கூட இல்லை, எனக்கு பார்க்கவும் தோணாது, நான் பார்க்கவும் போகிறதில்ல. அவனதும் சரி அவன் பிள்ளைதும் சரி எதுவும் நான் பார்க்க போகிறதில்ல. ஆப்வியஸாக அப்படி இப்படி கிளிப்பிங்ஸ் எங்கேயா வந்து அவனோடது அவனோட ஹீரோயினா ஹீரோயின்னு சொல்கிறாங்க, எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, ஏதோ ஒன்று நடிச்சிருக்காங்கன்னு. அது அந்த சீரீஸ் தானே, வேறு ஏதாவது சீரீஸா இல்லை இனிமேல் நான் வரப்போகிறதான்னு எனக்கு தெரியல. அந்த மொகரக்கட்டையை பார்க்க எனக்கு இஷ்டமே கிடையாது. இது இந்த பிக் பாஸ் ஷோலே பார்க்க முடியல இந்த மொகரக்கட்டையை, இந்த அரோராவை. இன்னும் ஹீரோயினாக பண்ண இப்போயே லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு இல்லை மற்றது எதையாச்சும் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு வாரமாக தான் அவள் லிப்ஸ்டிக் போடுறது என்ன, ட்ரெஸ் பண்ணுறது என்ன அவரோடது. நான் எப்பயுமே யாரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அவ்வளோ ஈஸியாக பேச மாட்டேன். அதுவும் எந்த பொண்ணுங்கள் தான் அவங்களுக்கான அது அவங்களுக்கான உரிமை, அவங்களுக்கான ரைட்ஸ், அவங்களுக்கான விஷயங்கள் அப்படின்னு விட்டுருவேன். ஆனால் இந்த அரோரா மாதிரி பொண்ணுங்கள்லாம் வந்து பொன் ஆம்பளைங்களை மயக்கிறதுக்கான விஷயமே தான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்கன்னும் போது நேற்று கானா விஷயத்துல கானா வினோத் விஷயத்துலையும் அரோராவை குத்தம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ப்ரொமோலெல்லாம் வியானாவை தான் அவர் குத்தம் சொல்லியிருக்காருன்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வருது. நான் பார்க்கல. நான் பார்த்ததே வந்து அந்த ப்ரொமோவில் வந்து அவர் சொல்கிறாரு என்னமோ கணக்கு பண்ணி உள்ளே போயிருக்காங்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்ல, அது என்ன கணக்குன்னு பார்த்துருவோன்னா, நீங்கள் கணக்கு பண்ணுற அரோராக்கு தானே சார் நீங்கள் இவ்வளோ கணக்கு போட்டு பிளான் பண்ணீங்கன்னு நம்மளுக்கு கேட்க வேண்டியதாக இருக்குது. இந்த பட பாட்டிலலாம் டபுள் மீனிங் வரும், கணக்கு பண்ணேண்டா அப்படின்னு. அந்த கணக்கு பண்ணேண்டா கதைக்கு நீங்கள் அரோராவை ஹீரோயினாக கணக்கு பண்ணுறதுக்கோ இல்லை உங்கள் புள்ள படத்துக்கு ஹீரோயினாக புக் பண்ணுறதுக்கோ நீங்கள் போட்ட கணக்குக்கு தானே சார் பார்வை வெளில அமிச்சிங்க அப்படின்னு ஒரு கேள்வி நம்மளுக்கு கேட்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளோ கேவலமான கணக்கு போட்ட நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்கள் சார், உங்கள் கணக்கு பிக் பாஸ் ஷோக்கு அப்புறம் சரியாகும் அப்படின்னு தான் இருக்குது. இந்த ஷோவில் வேணால் நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம், இந்த ஷோவில் நீங்கள் ஹோஸ்ட்டாக நின்று இருக்கலாம், இந்த ஹோஸ்ட்டை நீங்கள் வந்து ரெட் கார்டு கொடுத்து அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திருக்கலாம் பாருவை. ஆனால் இதுக்கப்புறம் தான் சார் உங்களுக்கான கணக்கு சரி பண்ணப்படும் யூனிவர்ஸ் கிட்ட அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. நல்லா இருங்க, அவ்வளோதான். ஸோ இதில் ஏன் வந்து அரோராக்கு இவ்வளோ வக்காலத்து விஜய்ஸ் வாங்குறாரு? பெய்ட் சப்ஸ்கிரைபரா, இல்லைனா வந்து அரோராவை வந்து தன்னோட படத்தில் ஹீரோயினை புக் பண்ணவா, இல்லை தன்னை புள்ளையோட படத்தில் ஹீரோயினை புக் பண்ணவானா, எதுவாக இருந்தாலுமே எனக்கான ஒப்பீனியனில் நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ரிவோக் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயத்தை அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க செஞ்சது தப்புன்னு ஒன்று ப்ரூஃப் ஆகிடும், ஸ்கேண்ட்ரா வந்து ஸ்கேண்ட்ரான்னு ஒன்று ப்ரூஃப் ஆகிடும். சோஷியல் மீடியாவில் என்ன வேணா இருக்கட்டும், ஆனால் நாங்கள் சொன்னது சொன்னது தான் அப்படின்றதுல தெளிவாக விஜய்ஸ் இருப்பார். ரொம்ப தெளிவாக அந்த தப்பை வந்து தெளிவாக தைரியமாக பண்ணுறதுக்கு அவர் தயாராகிட்டாருன்னு சொல்லும்போது ரிவோக்லாம் பண்ண மாட்டாங்க, ஸ்கேம்ட்ராவையும் வெளில அனுப்ப மாட்டாங்க. தேவைப்பட்டால் வக்ரானை வேணால் வெளில அனுப்பிச்சிருவாங்க. எப்படி பார்வை டிஆர்பிக்கு யூஸ் பண்ணாங்களோ அதே டிஆர்பிக்கு வக்ரானையும் யூஸ் பண்ணி வெளில அனுப்பிச்சிருவாங்க. இல்லைனா டாப் ஃபைவ்க்கு நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், டாப் ஃபைவ்க்குள்ளே ஸ்கேண்ட்ராவை கொண்டு போகிறதுக்கு சேனல் என்ன வேணால் பண்ணுவாங்க. நான் ஃபஸ்ட்டு சேனல் வைல்டு கார்டாக ஸ்கேண்ட்ரா உள்ளே வந்தப்பவே நான் சொல்லியிருப்பேன்னு சொல்லும்போது அதுதான் இப்போ நடந்து. என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு, என்னோடய லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டாப் ஃபைவ்ல கண்டிப்பாக சேனல் வந்து ஸ்கேம்ட்ராவை புஷ் பண்ணுவாங்க அப்படின்னு அப்போ சொன்னது தான் இப்போ நடந்திருக்கு. அவங்க போட்ட குறும்படம் எல்லாமே ஸ்கேம்ட்ராக்கான விஷயங்களை தான் போட்டிருப்பாங்க. இந்த மூணு அவங்க போட்டது மொத்தம் மூணு குறும்படமோ நாலு குறும்படமோ நாலுமே ஸ்கேம்ட்ராக்கான குறும்படங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல இந்த ரிவோக் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயத்தை பண்ணிட்டா சேனலோட பேர் கெட்டு போயிடும் அப்படிங்கிறது இல்லாமல் பாருக்கான ட்ரெண்டிங் இன்னும் ஜாஸ்தி ஆகிடும், பாரு தப்பு செய்யலன்றது ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு சொல்கிற இடத்துல அது அந்த சான்ஸை தப்பி தவறி கூட சேனல் வந்து பாருக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸ்கேண்ட்ராவை எவிக்ட் பண்ணாலும் அதே தான் வரும் அப்படின்னும் போது பாரு தப்புன்னு அதையும் சேனல் பண்ண மாட்டாங்க. தான் செஞ்சது தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் அப்படிங்கிறதுல இந்த சேது வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருப்பார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சான்ஸே கிடையாது அப்படின்னு சொன்னால், அப்போ வந்து பாருக்கான நியாயம் கிடைக்காது அப்படின்னா இந்த ஷோவில் கிடைக்க வாய்ப்பு கிடையாது. யூனிவர்ஸ் தான் அவங்களுக்கான நியாயத்தை கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு முன்னாடி அவங்க வந்து தன்னோட கரியர்லேயும் தன்னோட பேஷன்லேயும் தன்னோட லைஃப்லேயும் என்ன மாதிரி அச்சீவ் பண்ணி அது சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக வரும்போது அவங்க சோஷியல் முன்னாடி சோஷியல் மீடியா முன்னாடி வந்து இப்படிப்பட்ட ஆளுங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டுறதா யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடு கொடுக்குற சக்ஸஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த ஷோவில் அவங்களுக்கான நியாயம் இதுக்கு மேலே கிடைக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ரெட் கார்டு கொடுக்கறத கேன்சல் பண்ணிவிட்டு ப்ராப்பர் எவிக்ஷனாக பண்ணி அவங்களுக்கு ஹானர் பண்ணுங்கள், அவங்கள ஸ்டேஜுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. தப்பி தவறி கூட சேனல் அதை பண்ண மாட்டாங்க. அந்த ஹோப் வச்சுக்கிறது என்ன சொல்கிறது, தேவையில்லாத ஹோப், ஒரு ஃபால்ஸ் ஹோப் தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதை எதிர்பார்க்காதீங்க. சாரி டு சே கைஸ், அதை எதிர்பார்க்கறது தேவையில்லாத டென்ஷன் தான் நம்மளுக்கு. கண்டிப்பாக அதை பண்ண மாட்டாங்க. அதை விட அவங்க வந்து ஆக்டிவாக சோஷியல் மீடியாவில் வரும்போது கம்பேக் கொடுத்து பாரு ஃபேன்ஸ்க்கு பாரு ஆகட்டும் இல்லை கமருதீன் ஃபேன்ஸ் அவங்க ரெண்டு பேருமே ஆகட்டும் திருப்பி கம்பேக் கொடுத்து எனக்கு கமருதீன் எனக்கு சப்போர்ட் பண்ண இஷ்டம் இல்லை, அகைன் அவருக்கும் ஒரு டிசர்விங் லைஃப் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஸோ ரெண்டு பேருமே அவங்க சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக வந்து அவங்களுக்கான கரியரை பண்ணும்போது அந்த சப்போர்ட்டை நம்ம அங்கே கொடுக்கறது தான் நம்ம அவங்களுக்கு அவங்க ஃபேன்ஸாக இருக்கிறதுக்கு செய்ய முடியுமே தவிர இந்த ஷோவில் அவங்களுக்கான நியாயத்துக்கு நம்ம என்ன மல்லு கட்டினாலும் விஜய் நந்தினி மாதிரி ஆளுங்க என்ன கேஸ் போட்டாலும் யார் என்ன நின்னாலும் இவனுங்க கிட்ட ஒன்றுமே நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா இது பெரிய ஒரு சோஷியல் மீடியா அப்படிங்கிறது பெரிய நெட்வொர்க் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த ஹாலிவுட், பாலிவுட், கோலிவுட் அப்படிங்கிற இந்த மூணு ட்ரெண்டிங்க்கு நடுவில் வர்றது தான் தமிழ் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லும்போது பாலிவுட்ல இருக்க ஹாலிவுட்ல இருக்க விஷயங்களை பாலிவுட்ல கொண்டு வரதும் பாலிவுட்ல இருக்கிறத கோலிவுட்ல கொண்டு வரதும் தான் இந்த பிக் பாஸ் ஷோக்கான ட்ரெண்டிங்னு சொல்லும்போது ஸோ இவங்க ஹிந்தி பிக் பாஸ் மாதிரி இந்த சீசன் தமிழ் பிக் பாஸை ட்ரை பண்ணாங்க. இதில் லேப்ரேட்டாக மாட்டினது பாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஹிந்தி பிக் பாஸ்ல இந்த அடல்ட் கண்டென்ட்லாம் ஜஸ்ட் லைக் that வந்துடும். தம் மலையாள பிக் பாஸ்லையும் தெலுங்கு பிக் பாஸ்லையும் டாக்ஸிக் கண்டென்ட் வந்து அவங்க கேம் பிளேவை கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா இந்த கார் டாஸ்க்குமே வந்து மலையாள பிக் பாஸ்ல தள்ளி விட்டதெல்லாம் இருக்குது. ஏன்னா தள்ளி விடணுன்றது தான் டாஸ்க்குன்னு அவங்க ஓப்பனாகவே சொல்லியிருப்பாங்க. நான் அந்த கிளிப்பிங்ஸுமே பார்த்தேன். மலையாள கிளிப்பிங்ஸ் அங்கே சர்க்குலேட் ஆகிருக்கும் போது ஒருத்தரை பிடிச்சி தள்ளி விடுறாங்க, அவர் கீழே விழுந்துட்டு சிரிச்சிட்டு இருக்காருன்னும் போது கேம் பர்ஸ்பெக்டிவ்ல அதுவும் கேமுன்றதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. கேம்குள்ளே அந்த ரூல்ஸையும் வைக்கிறாங்க. ஆனால் அந்த அந்த ரூல்ஸை வந்து தமிழ் பிக் பாஸ்ல சொல்லிட்டா இவனுங்க பேர் கெட்டு போயிடும்னு இவனுங்க சொல்லாமல் ஒன்று பண்ணானுங்க. தள்ளி விடக்கூடாதுன்னு அதில் இல்லை, தள்ளி விடணும்னு இல்லைன்ற மாதிரி அது எதுவுமே சொல்லாமல் செய்கிறவங்க செய்யட்டும். அது ட்ரெண்டானா நம்ம வந்து நம்ம வந்து கேமுன்னு சொல்லிக்கலாம். தப்பாக போயிடுச்சுன்னா கண்டஸ்டண்ட்டை ப்ளேம் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் இவனுங்களுக்கான எத்திக்ஸாக அந்த கார் டாஸ்கில் வச்சது. இவனுங்க ஓப்பனாக எதையும் சொல்லாமல். ஸோ இந்த கேம் ஃபுல்லாகவே பார்வை இவங்க அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆச்சுன்னா அது வந்து கேம் பெர்ஸ்பெக்டிவ்க்கு டிஆர்பிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து தப்பாக போயிடுச்சு அப்படின்னா இப்போ அக்ரெசிவாக விளையாடின இந்த கார் டாஸ்க்லையோ இல்லை சபரி அப்போ விளையாடின கார் டாஸ்க்லையோ இந்த அடல்ட் கண்டென்ட்டுன்னு சொல்கிற துஷார் அரோரா கண்டென்ட்டோ இல்லை கமருதீன் பாரு லவ் லவ் விஷயங்களோ எல்லாமே வந்து இவனுங்க வந்து பாருவை வச்சு ட்ரை பண்ண விஷயங்கள் தான். இது ட்ரெண்ட் ஆனால் டிஆர்பிக்கு யூஸ் ஆகும். ட்ரெண்ட் ஆகலைன்னா அந்த கண்டஸ்டன்ட் மேலே ப்ளேம் போட்டுடலாம். அந்த கண்டஸ்டன்ட்டையும் நம்ம பாரு மட்டும் வச்சு பண்ணலாம். அரோரா விஷயங்களை வெளியில் கொண்டு வர வேணாம், சபரி அக்ரெசிவ் கார்டை வெளியில் கொண்டு வர வேணாம், துஷார் விஷயங்களை வெளியில் கொண்டு வர வேணாம், கமருதீன் அரோரா விஷயங்களையும் வெளியில் கொண்டு வேணாம். ஆனால் ஒருத்தரை மட்டும் தக்காளி தொக்கா வச்சு இந்த ஷோ ஃபுல்லாக நம்ம வைலன்ஸ் ட்ரை பண்ணுவோம், அடல்ட் கண்டென்ட் ட்ரை பண்ணுவோம், அப்புறம் வந்துட்டு அக்ரஸிவ் ட்ரை பண்ணுவோம், எல்லாமே ட்ரை பண்ணுவோம். அது எப்போ எப்படி போதோ அதுக்கேற்ற மாதிரி மார்க் மட்டும் பாருவுக்கு மட்டும் மைனஸ்லவே போட்டுகிட்டே இருப்போம். ப்ளஸ் ஆகும்போது அந்த மார்க்கை தூக்கி அரோராக்கு போட்டுருவோம், ப்ளஸ் ஆகும்போது அந்த மார்க்கை தூக்கி சேனல் ப்ராடக்டான சபரி மேலே போட்டுருவோம். அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஷோ ஃபுல்லாக போச்சுன்னா இந்த ஷோக்கு இந்த சீசனுக்கு லேப்ராட்டாக யூஸ் பண்ணப்பட்டவ தான் பாரு அப்படின்னு சொல்லும் போது ஹோஸ்டிங்கே தெரியாத அந்த ஒரு விஜேஎஸ் கூட அதை யூஸ் பண்ணது பாருவை தான் யூஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது இந்த சீசனுக்கான லேப்ராட் டாக்ஸிக் மொத்தத்தையும் அனுபவிச்சவ, அந்த டாக்ஸிக்னால ரெட் கார்டையுமே அவளுக்கு கிடைக்கப்பட்டது. அந்த ரெட் கார்டுனால அவள் ஒரு மாதிரி மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுக்கோ டென்ஷனுக்கோ உள்ளாக இருக்கா. அவங்க ஃபேமிலியுமே அந்த டிப்ரெஷனில் இருக்கும். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளில வரணும் அப்படின்னு சொல்லும்போது இப்படி மொத்த சீசனே ஒரு பொண்ணு மேலே கொண்டு போய் டிஆர்பிக்காக லேப்ராட்டாக அவளை யூஸ் பண்ண இந்த சீசனில் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயத்த ரிவோக் பண்ணுவாங்களா இவ்வளோத்தையும் பண்ணிட்டுனா கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. பட் ஆனால் நம்ம பாரு சப்போர்ட்டர்ஸாக பாரு ஃபேன்ஸாக நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அவங்க சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக வரும்போது அந்த சப்போர்ட்டை கொடுப்போம். அவங்க படம் நடிப்பாங்களா இல்லை அவங்களோட முக்கியமாக அவங்களுக்கான வைப் வித் பாருன்னு ஒரு சேனல் இருக்குது, முடிந்தால் அந்த சேனலுக்கு போய் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுவோம், அவங்க கூட கான்டாக்ட் பண்ணுவோம். நம்ம சேனல் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்கீங்க பாரு கூட டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுறவங்க அந்த லிங்க்கில் இருக்கீங்க அப்படின்னா எனக்குமே ஒரு சான்ஸ் கிடச்சா கொஞ்சம் சொல்லுங்கள். நானுமே அவங்கக்கிட்ட டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணவோ பேசவோ ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எக்ஸ் மாதிரி தளங்களில் நிறைய பேர் அவங்க நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் எம்எஸ் டாம் அவங்களாம் நல்லா பேசுகிறாங்க, நிறைய கான்டாக்ட் பண்ணுறாங்க. அவங்க கூட கொண்டா என் என்னோட சேனல் சின்ன சேனல்னால பண்ண முடியல. பட் ஆனால் கடவுள் புண்ணியத்தில் எனக்கும் அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா பாரு கிட்ட வந்து you are great அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லணும், I love you அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லணும்னு எனக்கு ஆசை. பட் ஆனால் எனக்கு அந்த சான்ஸ்லாம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. அதையும் நான் யூனிவர்ஸ் கிட்டேயே விட்டுடுறேன். ஸோ பாரு ஃபேன்ஸ் வந்து இதை பற்றி யோசிச்சு டென்ஷன் ஆகாமல் பாரு அவங்க லைஃப்பில் இனிமேல் பெஸ்ட்டாக வரணும்னு மட்டும் நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். வேறு எந்த ஃபால்ஸ் ஹோப்பையும் வச்சுக்காதீங்க. அது நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிற மாதிரி தான் இருக்கும். சேனல் கண்டிப்பாக அதை பண்ண மாட்டாங்க. Thank you guys.